வணக்கம் மக்களே, அதிமுகவில் உள்ள அனைத்து பதவிகளையும் ஆர்பி உதயகுமார் ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுகவிற்குள்ளே பல்வேறு பனிப்போர் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு பக்கம் ஓபிஎஸ் அவர்களும் தற்பொழுது அதிமுகவை மீட்டெடுப்பதாக கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் அவர்களும் புதிதாக எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியுள்ளார். தற்பொழுது எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் நாங்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஓபிஎஸ் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது பேசியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஆர்பி உதயகுமார் அவர்களோ, உங்களை யார் அழைத்தார், நீங்கள் பச்சை துரோகி என்றும் திமுகவின் கைக்கூலி என்றும் பேசியிருந்தார். இதற்கு மீண்டும் ஓபிஎஸ் அவர்களிடம் கேட்டபொழுது, ஆர்பி உதயகுமார் யார் என்பது எனக்கு தெரியும், அது ரகசியம், அந்த ரகசியத்தை சொன்னால் அது அரசியலில் நாகரிகம் இருக்காது என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் மீண்டும் ஆர்பி உதயகுமார் அவர்களிடம் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது, உண்மையில் ஓபிஎஸ் அவர்கள் அம்மாவால் அங்கீகரிக்கப்பட்டவர்தான், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அது 2010ஆம் ஆண்டிற்கு பிறகு முழுமையாக மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்கிவிட்டார். தேனியே தனது கட்டுப்பாட்டில் வைத்ததாக கூறிக்கொண்டிருக்கின்ற ஓபிஎஸ் அவர்கள் ஏன் அடுத்தடுத்ததாக என்னை அந்த இடத்தில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் களத்தில் இறங்கி ஒட்டுமொத்த ஆதரவையும் எனக்கு தர வைத்தார், ஓபிஎஸ் அவர்கள்தான் பச்சை துரோகி என்றும் மீண்டும் கூறியுள்ளார். இதனால் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மேலும் சிக்கலாக மாறிவிட்டது. ஏனென்றால் தென் மாவட்டங்களில் ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கு செல்வாக்கு இருந்ததன் காரணமாகத்தான் துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் கடந்த தேர்தல்களில் அனைத்திலும் தென் மாவட்டங்களில் அதிமுக தோல்வியடைந்து வருவதால் ஆர்பி உதயகுமார் அவர்களை பதவியை விலக சொன்னாலும் நான் தயாராக இருக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களது உத்தரவுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்றும் பதவி மீது எனக்கு மோகம் கிடையாது என்றும் ஆர்பி உதயகுமார் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் இதற்கு பதிலளித்த ஓபிஎஸ் அவர்களோ, சசிகலா அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு சின்னம்மா என்று கூறியவர் முதலில் ஆர்பி உதயகுமார் தான் என்றும், அதற்கு பிறகு எடப்பாடி கைக்கு முழுமையான அதிகாரம் வந்த பிறகு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது மறு உருவம் எடப்பாடி தான் என்றும், பச்சோந்தியாக மாறுவது நானா ஆர்பி உதயகுமாரா, ஆர்பி உதயகுமாரின் உண்மையான முகத்தை கூறுவதற்கு சரியான நேரம் வரும்போது நான் வெளியிடுவேன், அதற்கு பிறகு அரசியலில் அனாதையாக்கப்படுவார் ஆர்பி உதயகுமார். பதவியை மட்டுமல்ல ஒட்டுமொத்த எம்எல்ஏ பதவியையும் அவர் ராஜினாமா செய்யக்கூடிய நிலைமை உள்ளாக்கப்படும்.